திருமாகரல் வேதனூபுரம். ராஜேந்திர சோழனுக்கு இறைவன் பொன் உடும்பு வடிவில் தோன்றினார். சோழன் துரத்த புற்றில் ஓடி ஒளிந்து பின் அவனுக்கு சிவலிங்க வடிவில் வெளிப்பட்டு அருள் செய்த தலம். சுவாமி உடும்பு போல சிறுத்து சுயம்ப வடிவில் உள்ள காட்சி காணக்கண் ஆயிரம் வேண்டும். உடும்பீசர், பாரத்தழும்பர், பரிந்து காத்தவர், மங்களம் காத்தவர், மகம் வாழ்வித்தவர், புற்றிடங்கொண்டார், அடைக்கலங்காத்தநாதர், நிலையிட்டநாதர், அகத்தீஸ்வரர் என்ற பெயர்களும் திருமாகரல் ஈஸ்வரருக்கு உரியனவேயாம். இறைவி திரிபுவனநாயகி, புவனநாயகி. திருத்தலமரம் எலுமிச்சை, தீர்த்தம் அக்னி தீர்த்தம். வழிபட்டோர் இந்திரன் மற்றும் மாகரன், மலையன் எனும் இரு அரக்கர்கள். தலவிநாயகர் பொய்யாவிநாயகர். யானை மீது அமர்ந்திருக்கும் அழகிய குமரனின் வடிவு வேறு எங்கும் காண்டற்கு.